பலனொன்றும் இல்லை தேவா, ஆவியால் பலப்படுத்தும். சத்துவம் இல்லாத எனக்கு சத்துவம் தந்தருளும். சத்துவம் இல்லாத எனக்கு சத்துவம் தந்தருளும். பலனொன்றும் இல்லை தேவா. சாத்தானை எதிர்க்க பலன் தாரும், சோதனை ஜெயிக்க பலன் தாரும். சாத்தானை எதிர்க்க பலன் தாரும், சோதனை ஜெயிக்க பலன் தாரும். மாய உலகினை வெறுக்க என்னையும் பலப்படுத்தும். மாய உலகினை வெறுக்க என்னையும் பலப்படுத்தும். பலனொன்றும் இல்லை தேவா, ஆவியால் பலப்படுத்தும். சத்துவம் இல்லாத எனக்கு சத்துவம் தந்தருளும். சத்துவம் இல்லாத எனக்கு சத்துவம் தந்தருளும். பலனொன்றும் இல்லை தேவா. மானின் கால்களைப் போல என் கால்களை பலப்படுத்தும். மானின் கால்களைப் போல என் கால்களை பலப்படுத்தும். நூனின் குமாரனைப் போல என்னையும் திடப்படுத்தும். நூனின் குமாரனைப் போல என்னையும் திடப்படுத்தும். பலனொன்றும் இல்லை தேவா.
கிறிஸ்து இயேசுவினாலே ஜெயம் கொடுக்கிற பிதாவாகிய தேவனை தோத்தரிக்கிறேன். இந்த நாளிலும் உங்களோடு தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்தளிப்பதற்கு ஆண்டவர் கொடுத்த மிகப்பெரிய பாக்கியத்திற்காக ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். நாம் ஜெபித்து தேவனுடைய வார்த்தைக்கு நேராக கடந்து செல்வோம். இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ள எங்கள் அன்பின் ஆண்டவரே, ஆசீர்வாதமான இந்த நல்ல நேரத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பல்வேறு வகையான எதிர்பார்ப்புகளோடு உம்முடைய வார்த்தைகளை கவனிக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு வேத வசனத்தின் மூலமாய் அவர்களை திடப்படுத்தக்கூடிய அளவிலே, அவர்களை தைரியப்படுத்தக்கூடிய அளவிலே, அவருடைய உள்ளங்கள் தேற்றப்படக்கூடிய அளவிலே உம்முடைய வார்த்தைகளை கொண்டு நீர் அவர்களோடு இடைபட நாங்கள் மன்றாடுகிறோம். விடுதலையோடு உம்முடைய செய்திகள் கடந்து வருவதாக, உம்முடைய வார்த்தைகளுக்கு விரோதமாய் இருக்கிற பொல்லாத கிரியைகளை உயிர்த்தெழுந்த இயேசுவின் நாமத்துல கடிந்து ஜெபிக்கிறேன். கிருபையும் இரக்கமும் கூட இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். மறுபடியும் இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். திக்கற்றவர்களுக்கு கர்த்தர் துணை அப்படிங்கிற தலைப்பிலே உங்களோடு என்னுடைய செய்தியை பகிர்ந்து கொள்வதற்கு ஆண்டவர் உதவி செய்வாராக. திக்கற்றவர்கள் அப்படின்னா யாரு? ஒரு கேள்வியை கேட்டு பார்க்கணும். திக்கற்றவர்கள் என்பவர்கள் ஒன்று, பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள். இன்னொன்று, ஆதரவற்றவர்கள். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் அனாதைகள், கேட்பாரற்று கிடப்பவர்கள். அவர்களுடைய நன்மையிலும் தீமையிலும் பங்கு கொள்வதற்கு கூட ஆட்கள் இல்லாதவர்கள். பாவம், கஷ்டப்பட்டு போனதுனால அனாதையா இருக்கிறாங்க என்று மக்கள் சொல்வதை போல வாழக்கூடிய மக்கள். இன்னொரு கோணத்திலே பார்த்தால் அன்பற்றவர்கள், அன்புக்காக ஏங்குகிறவர்கள், அன்பு செலுத்தக்கூடிய நபர்கள் இருந்தும் அன்பை பெற்றுக்கொள்ள முடியாத நிலையிலே இருக்கிறவர்கள், திக்கற்றவர்கள் அப்படிங்கிற ஒரு நிலை.
ஒரு நாள் என்னுடைய செய்தியை கேட்டு ஒருவர் என்னோடு கூட தொலைபேசியிலே தொடர்பு கொண்டார். ஐயா, மருத்துவத்துறையிலே நான் ஒரு நல்ல போஸ்ட்ல இருந்து ஓய்வு பெற்றவன். அந்த போஸ்ட்ல இருக்கிற வரைக்கும் எனக்கு நல்ல மான மரியாதை, என் மனைவியின் என் மேல வச்சிருந்த பாசம், என் பிள்ளைகளை என் மேய்ச்சில வச்சிருந்த கருணை ஏராளம் ஏராளம். இப்ப நான் ஓய்வு பெற்று விட்டேன், எனக்கு பென்ஷன் கிடையாது. ஒரு பக்கம் என்னுடைய மனைவியின் கொடுமை, இன்னொரு பக்கம் என்னுடைய பிள்ளைகளின் தொந்தரவு. என்னுடைய நிலைமை திக்கற்ற நிலையில் இருக்கிறேன். சில காரியங்களை வெளியே சொல்ல முடியாது. எங்க அப்பாவுக்கு மெண்டல் அப்படின்னு எங்க பிள்ளைகள் சொல்லுகிறார்கள். என் கணவருக்கு கிறுக்கு பிடிச்சிட்டு அப்படின்னு என் மனைவி சொல்றா. நான் ரொம்ப தெளிவா இருக்கிறேன். இந்த நிலையெல்லாம் கேட்கும் பொழுது நான் திக்கற்ற நிலையில் இருக்கிறேன். நிறைய குடும்பங்களிலே அநேகர் திக்கற்ற நிலையில் இருக்கின்ற ஒரு காரியத்தை பார்க்க முடியும். கணவர் வீட்டிலே வசதி படைத்தவர்களாக இருப்பார்கள். ஆனால் மனைவியை அடக்குமுறைகளில் வைத்து வேதனைப்படுத்தக்கூடிய குடும்பத்தில் உள்ளவர்களாக இருப்பார்கள். அந்த மனைவி சொல்லுவாள், என்ன இருந்து என்னத்துக்கு பிரதர், திக்கற்ற நிலையில் இருக்கிறேன். என்னுடைய குடும்பம் கஷ்டப்பட்ட ஒரு குடும்பம், நான் வாழ வந்த இடமோ வசதியானவர்கள் தான், எனினும் நான் இப்பொழுது திக்கற்ற நிலையிலே இருக்கிறேன். சில பிள்ளைகள் சொல்வார்கள், சில மக்கள் சொல்வார்கள், என் மனைவியினுடைய கொடுமை எனக்கு தாங்க முடியல, அவள் பண்ணக்கூடிய துரோகம், வீட்டுக்கு வந்தா ஒரு டம்ளர் காஃபி கூட எனக்கு கிடைப்பதில்லை. திக்கற்ற என் வேதனையை நான் எங்க சொல்லுவேன்? திக்கற்ற நிலை. இப்படி நீங்கள் எந்த நிலையிலே நீங்கள் திக்கற்றவர்களாய் இருந்தாலும் வேதம் சொல்லுகிறது, அப்படிப்பட்டவர்களுக்கு ஆண்டவர் துணையா இருக்கிறார். இதை நீங்க கேட்கும் பொழுது நீங்கள் தைரியம் கொள்ள முடியும். ஆண்டவர் சீஷர்களை பார்த்து சொன்னார், யோவான் பதினான்கு பதினெட்டிலே, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன். திக்கற்றவர்களாக விடேன் என்றால் என்ன? உங்களை அனாதையா விட மாட்டேன். ஏன் அப்படி சொன்னாரு? குடும்பத்தை விட்டுட்டு வந்தாங்க, வேலையை விட்டுட்டு வந்தாங்க, என் ஆண்டவருக்காக அவர்கள் வந்தவர்கள். ஆண்டவர் அவர்களை பார்த்து சொன்னார், என் பின்னால நீங்க வந்ததுனால உங்களை நான் திக்கற்றவர்களாக விடேன். ஆண்டவருடைய அனுக்கிரகம், ஆண்டவருடைய கிருபை திக்கற்றவர்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லி வேதம் மிக தெளிவாக நமக்கு சொல்கிறது. மூன்று காரியங்களை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். முதல் குறிப்பாக வாசிக்கலாம். சங்கீதம் நூத்தி இரண்டு பதினாறு இப்படி சொல்கிறது, திக்கற்றவர்களுடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமல் அவர்கள் விண்ணப்பத்தை அங்கீகரிப்பார். நான் இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது பெருமிதம் கொண்டேன். காரணம் என்ன? இதுல ஒரு வார்த்தை வருகிறது, அலட்சியம் பண்ணாமல் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது.
சில நேரங்களிலே நம்முடைய குடும்பங்களிலே நாம் கஷ்டப்பட்ட நிலையிலே இருக்கிறோம் என்று வைத்துக் கொள்வோம். குடும்பத்திலே சில காரியங்களுக்காக நாம் சில ஆலோசனைகளை சொல்லுவோமே என்றால் அதை யாரும் ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள், அலட்சியம் செய்து விடுவார்கள். சில சபைகளிலே காணிக்கை கொடுக்கிற அதிகமான மக்கள் இருந்தாலும் காணிக்கை கொடுக்க இயலாத என்னுடைய வார்த்தைகள் அலட்சியம் பண்ணப்படுகிறது என்று சொல்லுகிற மக்களும் இருக்கிறார்கள். அலட்சியம் என்பது உலக மனிதர்களால் வரக்கூடிய ஒன்று. நான் இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது திக்கற்றவர்களுடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமல் என்கிற ஒரு பதம். நீங்கள் திக்கற்ற நிலைமையில் இருக்கிறேன் என்று உணர்கிறீர்களா? அப்படி என்றால் உங்களுடைய ஜெபம் என் ஆண்டவரால் அலட்சியம் பண்ணப்படுவதில்லை. அப்ப சுருக்கமாக அதனுடைய அர்த்தம் என்ன? உங்களுடைய ஜெபங்களுக்கு பதில் உண்டு. உங்களுடைய வேதனைகளை, உங்களுடைய அங்கலாய்ப்பை யாரோ ஒருவர்கிட்ட போய் சொல்லி நான் அனாதையா இருக்கிறேன் பிரதர் அப்படி இப்படின்னு அழுவதை விட ஆண்டவருடைய பாதபடியிலே நீங்கள் வீழ்ந்து கிடங்கள். ஆண்டவருடைய பாதபடியிலே அழுது பாருங்கள். ஆண்டவருடைய பாதபடியிலே நீங்கள் உங்களுடைய காரியங்களை நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். நம்முடைய ஆண்டவர் நம்முடைய ஜெபத்திற்கு பதில் கொடுப்பார். ஒரு உதாரணத்தை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். மார்க்கு எழுதின சுவிசேஷம் பத்தாவது அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனத்திலே ஒரு வார்த்தை இப்படி வருகிறது. திமேயுவின் மகனாகிய பர்த்திமேயு என்கிற ஒரு குருடன் வழி அருகே உட்கார்ந்து பிச்சை கேட்டுக் கொண்டிருந்தான் என்று வசனம் சொல்லுகிறது. நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்திலே இயேசு நின்று அவனை அழைத்து வர சொன்னார். இயேசு ஒரு திரளான கூட்டத்தோடு சென்று கொண்டிருக்கும் பொழுது நின்று பர்த்திமேயு குருடனை தன் பக்கமாக அழைத்து வர சொன்னார். அழைத்து வர சொல்வதற்கு என்ன காரணம்? இவருடைய ஜெபம் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். இப்படி ஜெபித்தவருடைய நிலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வீட்டுக்குள்ள உக்காந்தா அவரை கொண்டு போய் தேடி கொண்டு போய் பணம் கொடுப்பதற்கோ அல்லது தேவைகளை சந்திப்பதற்கோ யாரும் முன் வருவதில்லை, யாரும் அவரை கண்டுகொள்வதில்லை. அவர் தன்னுடைய வயிறு நிறைய வேண்டுமே, தன்னுடைய வயிற்று பிழைப்புக்காக எதையாவது செய்ய வேண்டுமே. அவர் என்ன செய்தார்? எந்த தொழிலும் செய்ய இயலாத ஒரு நிலைமை. காரணம், அவர் ஒரு மாற்றுத்திறனாளி, பார்வை இழந்தவர், விழி இழந்தவர். அப்ப அவர் என்ன சொல்லுகிறார்? அவருடைய செயல்பாடு என்ன? வழி அருகே. வழி அருகே என்றால் ஆட்கள் நடமாடக்கூடிய பாதைகளிலே ஓரமாக உட்கார்ந்து பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தார். பிறருடைய கையை எதிர்பார்த்து கையேந்தி கொண்டிருந்தார்.
இவர் கையேந்தும் பொழுது எல்லாரும் அவருக்கு காசு கொடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. சிலர் கொடுப்பார்கள், சிலர் கண்டும் காணாமல் போவார்கள். அவருடைய நிலை திக்கற்ற நிலை. யாரும் அவர் மீது பரிவு காட்டி, பிரதர் நீங்க இனிமே நீங்க பிச்சை எடுக்காண்டாம், நாங்கள் ஒரு அனாதை இல்லம் நடத்துகிறோம், எங்க இல்லத்துக்கு வந்து நீங்க உட்காருங்க, உங்களுக்கு நாங்க ஃப்ரீயா சாப்பாடு போடுறோம் அப்படி என்று சொல்லியோ, அல்லது நீ வீட்டுக்குள்ளே உட்காந்துக்க, நாங்க ஏதாவது ஒரு மெஸ்ஸில் உனக்கு மூன்று வேளை சாப்பாடும் நாங்கள் ஆர்டர் பண்ணி வீட்டுக்குள்ள வந்து உனக்கு வரக்கூடிய அளவுக்கு உதவி பண்றோம் என்றோ கரிசனையோடு செயல்படக்கூடியவர்கள் யாரும் இல்லை. காரணம், அவர் ஒரு மாற்றுத்திறனாளி. அவருடைய நிலைமை ஒரு திக்கற்ற நிலைமை. இந்த திக்கற்ற நிலைமையிலும் உள்ளுக்குள்ளே ஒரு எண்ணம் ஊறிக்கொண்டிருந்தது, என்றாவது ஒரு நாள் என் பக்கமாக இயேசு வரமாட்டாரா, என்னுடைய சத்தம் கேட்கக்கூடிய அளவிலே அவர் வரமாட்டாரா, ஒரு ஏக்கம் இருந்திருக்கிறது. அதனாலதான் அந்த வழியாக வருகிறார் என்று தெரிந்த மாத்திரத்திலே சத்தமிட்டு கூப்பிட்டார். திக்கற்றவர்களுடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ணாத ஆண்டவர் இவருடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ணவில்லையே. நின்று அவனை தன் பக்கமாக வரவழைத்து அவருடைய வாழ்க்கையில ஒரு ஆச்சரியமான காரியங்களை அவர் செய்தார் என்று வேதம் சொல்கிறது. திக்கற்ற நிலையிலே நீங்கள் இருக்கிறீர்களா? ஆண்டவரை நோக்கி பாருங்கள். உங்களுடைய ஜெபங்களுக்கு பதில் உண்டு. உங்களுடைய அங்கலாய்ப்பை எல்லாம் முழங்கால போடுங்க, இயேசுவேன்னு கதறி பாருங்க. நீங்க எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களை எப்படிப்பட்ட மக்கள் உங்களை அலட்சியம் பண்ணாலும் பரவாயில்ல, ஐயோ நான் அனாதை போல கிடக்கிறேனே என்று நீங்கள் அங்கலாய்ப்போடு வாழ்ந்து வந்தாலும் பரவாயில்ல, கூப்பிடுதல் ஆண்டவரை நோக்கி பார்க்கட்டும். ஒரு நாள் வரும், அந்த சூழ்நிலை தலைகீழாக மாற்றப்படும் என்பதிலே எவ்விதமான சந்தேகம் இல்லை. இரண்டாவதாக, திக்கற்ற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் தானாய் சென்று உதவி செய்வார். தானாய் அப்படின்னா பர்த்திமேயு குருடன் கூப்பிட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நான் ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்ல போகிறேன். திக்கற்ற நிலைமையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஆண்டவர் தானாகவே சென்று, தானாக சென்றுனா ஆண்டவராகவே அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு ஆச்சரியமான சூழலை உருவாக்குவார். ஒரு உதாரணத்தை பாருங்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் ஆறாம் வசனம் இப்படி சொல்கிறது. படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகுகாலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து அப்படின்னு போடப்பட்டிருக்கிறது. ஒரு நபரை பார்த்த மாத்திரத்திலே துல்லியமாக கணிக்கக்கூடியவர் நம்முடைய ஆண்டவர். இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பிற்கு முன்பதாகவே அவன் வியாதி உள்ளவனாக மாற்றப்பட்டான். வியாதி உள்ளவன். இப்போ ஒருவனை பார்த்த மாத்திரத்திலே, ஓ, இந்த வியாதி வந்து அவனுக்கு பல ஆண்டுகள் ஆகியிருக்கிறது. வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது, வெகு காலமாய் வியாதியஸ்தன் என்று போடப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் அனைத்தையும் அறிகிறார்.
அப்படியே பெதஸ்தா குளத்தை சுற்றி பார்க்கிறார். வெகு காலமான வியாதி உள்ளவன் இவன்தான் என்பதை அவர் கண்டிருக்கலாம். ஏனென்றால் இவனுடைய நிலை என்ன? தானாகவே எழுந்து நடக்கக்கூடிய திராணி இல்லாதவன், மற்றவர்களுடைய உதவி இல்லாமல் குளத்துக்குள்ளே போய் விழுவதற்குரிய திறமை இல்லாதவன் அல்லது பலம் இல்லாதவன். எவ்வளவு நாளா கிடக்கிறான் நமக்கு தெரியல. இவனுக்கு பிறகு வந்து அநேக சின்ன சின்ன இவனை விட குறைவுள்ள வியாதிகள், அதாவது தானாகவே எழும்பி நடக்கக்கூடிய அளவிற்கு உள்ள வியாதி உள்ளவர்கள் எல்லாம் விரைந்து போய் தானாகவே குளத்திலே விழுந்து சுகத்தை பெற்றுக் கொள்ளுகிறார்கள். அப்ப சுற்றிலும் ஏராளமான பேர் இருந்தாலும், நல்ல கவனிங்க, சுற்றிலும் ஏராளமான பேர் இருந்தாலும் வெகு காலமாய் வியாதியுள்ள இந்த மனிதன் மீது அன்பு செலுத்தவில்லை. ஐயோ, போன மாசம் வந்தேன் அப்பவும் இவர் இருக்கிறாரு, நாலு மாசத்துக்கு முன்னால வந்தேன் அப்பவும் இவர் இருக்கிறாரு, சரி எல்லாரும் ஒரு ஒரு முடிவு பண்ணுவோம், இவரு பெரிய வியாதியா இருக்குது, அதனால எல்லாரும் ஒட்டுமொத்தமா தூதன் கலக்கும் பொழுது வேற யாரும் இறங்கக்கூடாது. நான் ஒரு கிராமத்துல இருக்கிறேன். எங்க ஊர்ல ஒரு நல்ல ஒரு குளம் உண்டு. குளத்துக்கு தண்ணீர் மழையினாலும் வரும், மணிமுத்தாறு என்கிற ஒரு அணையின் மூலமாகவும் தண்ணீர் வரும், பச்சையாறு அப்படிங்கிற அணையின் மூலமாகவும் தண்ணீர் வரும். சில நேரங்களிலே ஊர்ல ஒரு கட்டுப்பாடு வைப்பார்கள். என்ன? இஷ்டத்துக்கு அந்த குளத்தினுடைய மடையை திறக்கக்கூடாது. எல்லாரும் முடிவு பண்ணி எப்பொழுது கிணறுகளில் தண்ணீர் வற்றுகிறதோ, தண்ணீர் பாசனத்துக்கு கஷ்டப்படுகிறதோ அப்பொழுது நாம் மடையை திறப்போம் ஒரு முடிவு பண்ணுகிறார்கள். இந்த குளத்துல எந்த முடிவையும் பண்ணவில்லை. எல்லாரும் அமைதியாரு. நான் ஒரு அருமையான ஊரிலே வேலை பார்த்தேன். அங்கே நிறைய நண்பர்கள் உண்டு எனக்கு, புறஜாதி மக்கள் இருக்கிறார்கள். அந்த ஊர்ல நடக்கிற கொடை என்று சொல்லுவார்கள். எப்படி நம்ம கிறிஸ்தவ ஆலயங்களிலே அறுப்பின் பண்டிகை என்று கொண்டாடுகிறார்களோ அதே போல அவர்கள் அம்மன் கோயில கொடை, இந்த கோயில கொடை அப்படின்னு சொல்லுவார்கள். நான் அங்க உள்ள மாணவர்கள்ட்ட கேட்பேன், சார் எங்க ஊருக்கு நாங்க வரி போட்டாச்சு சார், எங்க ஊருக்கு நாங்க இப்படி ஒரு முடிவு பண்ணிட்டோம் சார், ஒரு ஊர் கூட்டம் போட்டோம் சார், நம்ம ஊர்ல மூணு நாள் கொடை நடக்கும், இந்த மூணு நாளும் எனக்கு அதை கேட்பதற்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இந்த மூன்று நாளும் யாரும் குடிக்க கூடாது. இந்த கொடை விழாவிற்கு நாங்கள் நிறைய சொந்தக்காரங்களை வரவழைப்போம். கட்டாயம் கூப்பிடணும், விருந்துக்கு கூப்பிடணும், கல்யாண வீடுகளுக்கு கூப்பிடுற மாதிரி கொடைக்கு வா கொடைக்கு வான்னு எல்லா சொந்த பந்தங்களையும் கூப்பிடணும்.
அப்படி விருந்துக்கு வந்திருக்கவன் கூட தண்ணி போடக்கூடாது. அப்படி ஒருவேளை தண்ணியை போட்டு ஏதாவது வம்பு பண்ணா அது எந்த வீட்டுக்காரனோ அவன் தான் பொறுப்பு அப்படின்னு ஒரு ஊர் கட்டுப்பாடை வச்சிருக்கிறோம். அதனால எங்க ஊர்ல கொடை நடக்கும்போது குடிகாரங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா அந்த பீரியட்ல ஒண்ணும் பண்றது இல்ல. அப்படியே குடிச்சாலும் தெருவுக்கு வர்றதில்லை, முடங்கிட்டு கிடப்பாங்க. இந்த கட்டுப்பாடு நான் ரொம்ப பிரியப்படுகிறேன். இந்த பெதஸ்தா குளத்துல கட்டுப்பாடு இல்லை. அதனாலதான் அவங்க அவங்க திரண்டா முடுக்கல பிறந்திருக்கிறவங்களா வந்து குளிந்துட்டு போறான், திரண்டா முடுக்கிற உள்ளவரா வந்து உளுந்து விழுந்து ஜெபம் அடிச்சுட்டு போறான். இவரை யாரும் கண்டுகிடல. மனிதர்களுடைய அன்பை இழந்தவன். சரி, குடும்பத்தாருடைய உதவியாவது இருந்துச்சுதான். வேதம் சொல்லுகிறது இவராகவே எங்கே வந்திருக்க முடியாது. வீட்டுல இருந்த உருண்டா வந்திருப்பாரு இல்ல. இப்ப யாரோ அவருடைய உதவியினால குளத்தாங்கரைக்கு வந்திருக்கிறாங்க. அப்போ இவரை கொண்டு போய் குளம் கலக்கப்படும் பொழுது கரிசனையோடு இருந்து தூக்கி உள்ள போடணும். அப்படி கரிசனை உள்ள உண்மையாய் பாசம் காட்டுகிற மக்களும் இல்லை. திக்கற்ற நிலை. இந்த திக்கற்ற நிலையில இருந்த இந்த மனிதனை ஆண்டவர் தேடி சென்றார். ஐயா, என்ன பெரிய பாக்கியம் அது, என்ன பெரிய பாக்கியம். நீங்க மேலையும் கீழையும் எவ்வளவுதான் துருவி துருவி நீங்கள் வாசித்து பார்த்தாலும் இவன் மனசுக்குள்ளே ஜெபம் பண்ணினான் என்றோ இயேசுவே எனக்கு இறங்கும் என்றோ ஒன்றுமே செய்யல. இவனுடைய சூழ்நிலை திக்கற்ற நிலை. ஐயோ, என்னை யாரும் கவனிக்கவில்லையே, என்னை யாரும் கண்டுகொள்ள மாட்டுக்கிறார்களே, எந்த மனிதனுடைய அக்கறை அது அன்பும் எனக்கு இல்லையே, எந்த மனிதனுடைய அக்கறையும் எனக்கு இல்லையே, தன் தன்னந்தனியாய் தத்தளித்துக் கொண்டு கிடக்கிறேனே, கேட்பாரற்ற நிலையிலே கிடக்கிறேனே, என்னுடைய வியாதி வேதனைகளை நான் யார்கிட்ட போய் சொல்லுவேன், என்னுடைய கஷ்டங்களை நான் யார்கிட்ட போய் சொல்லுவேன், வெளியே சொல்லவும் முடியாமல் உள்ளே விழுங்கவும் முடியாமல் நிர்பந்தமான நிலையிலே நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேனே என்கிற திக்கற்ற நிலையிலே நீங்கள் இருக்கிறீர்களா? ஆண்டவருடைய பார்வை உங்களுக்கு உண்டு. மெய் தேவனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பார்வை உங்களுக்கு உண்டு. இந்த உணர்வு உங்களுக்கு வந்துச்சுன்னா ஒரு நாள் வரும், உங்களுடைய திக்கற்ற நிலைமை தலைகீழாய் மாற்றப்படும். உங்களுடைய சூழல்கள் தலைகீழாய் மாற்றப்படும். இதுவரைக்கும் நீங்கள் மனிதர்களுடைய அக்கறை இல்லாமல், மனிதர்களுடைய அன்பு இல்லாமல், மனிதர்களுடைய இரக்கம் இல்லாமல் உங்க இஷ்டம் போல நீங்க அது ஒரு வேதனையில வாழ்ந்திருக்கலாம். எவர்களெல்லாம் உங்களை ஒதுக்குனாங்களோ வெறுத்தாங்களோ அவர்களெல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய அளவில் ஆண்டவர் காரியங்களை மாறுதலாக முடிய பண்ணக்கூடியவர் என்பதை நீங்கள் மறந்து விடக்கூடாது, மறந்து விடக்கூடாது. எத்தனை பாக்கியம் அது, எத்தனை சிலாக்கியம் அது. தானாக சென்று இந்த அனுபவங்களை நீங்கள் பெற்றுக்கொண்டால் நான் திக்கற்றவன் திக்கற்றவள் என்கிற எண்ணமே உங்களுக்கு வருவதில்லை. உங்களை தேடி வந்து உதவி செய்யக்கூடிய ஆண்டவர், நாடி வந்து உதவி செய்யக்கூடிய ஆண்டவர். நம்ம உடனே என்ன நினைக்கிறோம்? சரி, அந்த பிரசங்கியார் பிரசங்கம் பண்றாரு, உடனே அவருக்கு போன் பண்ணுவோம், என் கஷ்டத்தெல்லாம் சொல்லுவோம். நோ, இப்படி பண்றதுனாலதான் எங்க பையன் நிரப்புறதுக்கு நாங்க ஏதாவது உங்களுக்கு ஒண்ணு சொல்ல வேண்டியது இருக்குது. நோ, உங்களை தேடி வரக்கூடியவர் ஆண்டவர், உங்களை தேடி வரக்கூடிய ஒரு மெய்தேவன், உங்களுக்காக கல்வாரியில் ரத்தம் சிந்தி உங்களை மீட்ட இயேசு கிறிஸ்துவை எங்கள் உள்ளங்களிலே நினைத்துக் கொள்ளும் பொழுது தேடி வந்து உதவி செய்கிறவராக இருக்கிறார். கடைசியாக ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சுட்டி காட்டி முடிக்க விரும்புகிறேன். இரண்டு ராஜாக்களின் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் இரண்டாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. எலிசா அவளை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? வீட்டில் உன்னிடத்தில் என்ன இருக்கிறது சொல் என்றான். அதற்கு அவள், ஒரு குடம் எண்ணெய் அல்லாமல் உமது அடியாருடைய வீட்டில் வேறு ஒன்றுமில்லை என்றான். தொடர்ந்து நம்ம வாசிக்கும் பொழுது இங்கே ஒரு திக்கற்ற நிலையிலே இருந்த ஒரு விதவை பெண், அவளுடைய கணவர் மரித்து போனதாக அவளே சொல்லுகிறார். கடன் நெருக்கம், இந்த கடன் நெருக்கத்திலே தன்னுடைய பிள்ளைகளை கூட அடிமையாக்க போகக்கூடிய ஒரு நிர்பந்தமான ஒரு நிலை. இப்ப பாருங்க, இந்த திக்கற்ற நிலையில் இருக்கக்கூடிய இந்த பெண்ணிடத்திலே ஆண்டவருடைய தீர்க்கனாகிய எலிசா செல்கிறார். தீர்க்கதரிசி என்கிற பெயர் உள்ள என்கிற வரம் உள்ள ஒரு மனிதன் செல்லுகிறார். அவளிடத்துல காணிக்கை எதிர்பார்த்து செல்லல. அருமையாக வேதவசனம் மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. அந்த தீர்க்க தரிசனம் என்ன? இவளுடைய கணவன் கர்த்தருக்கு பயந்து நடந்தவன், இப்பொழுது அவன் மரித்து போனான். கர்த்தருக்கு பயந்து நடந்த ஒரு விதவையினுடைய வீட்டிற்கு எலிசா சென்று அவளை பற்றி விசாரிக்கிறான். நெருக்கமான நிலை, உன்னிடத்துல இப்ப என்ன இருக்குன்னு கேட்கிறார். ஒரு குடம் எண்ணெய் மட்டும்தான் இருக்கு, இதுவும் போயிட்டுனா எல்லாம் போக்கு. நான் ஒரு கிராமத்திலே இருந்து கொண்டிருக்கிறேன். நான் சின்ன பையனாக இருக்கும் பொழுது எங்கள் ஊரிலே சில குடும்பங்கள் பனை ஏறி பதநீர் இறக்கி அதை காட்டுக்குள்ள குடில் வைத்து காய்ச்சி கருப்பட்டியாக இன்னும் கருப்பட்டி சில் இதெல்லாம் செஞ்சு விற்பாங்க. இன்னும் சில ஊர்களில் நடந்துட்டு இருக்குது. சில வீடுகள்ல எங்களுக்கு ஏதாவது கருப்பட்டின்னா நாங்க ஒரு பெரிய பானையை கொண்டு கொடுப்போம். அந்த பானையில அதுக்கு பேரு பானை கருப்பட்டி. அதெல்லாம் வாங்கி நாங்க வீட்டுல வச்சுட்டோம்னா ஒரு ஆறு மாசம் ஏழு மாசத்துக்கு கொஞ்ச நாள் கழிச்சு பனை ஏறுகிற சீசன் இல்லாத நேரத்துல அதை நாங்க வந்து என்ன செய்வோம், எடுத்து பயன்படுத்துவோம். இன்னும் சில வியாபாரிகள் குறைந்த விலைக்கு கிடைக்கும் பொழுது வாங்கி ஸ்டாக் பண்ணி கொண்டு அதை விற்பார்கள். இப்ப இவர்கிட்ட இருக்கிறத ஒரு குடம் எண்ணெய் தான். அப்ப மூணாவது குறிப்பு என்னன்னா, நீங்கள் திக்கற்ற நிலையில இருக்கிற வேற ஒண்ணு எனக்கு இல்லை, இது மட்டும்தான் இருக்குது நினைக்கலாம். இந்த சின்ன வேலை தான் எனக்கு இருக்குது, இந்த சின்ன வயல் தான் எனக்கு இருக்குது, இந்த சின்ன தொழில் தான் எனக்கு இருக்குது, இந்த சின்ன ஒருவேளை கை கை தொழில் தான் எனக்கு இருக்குது, அல்லது என்னுடைய உடல் உழைப்பு தான் எனக்கு இருக்குது. பரவாயில்ல, உங்கள்கிட்ட என்ன இருக்குதோ அதை நீங்கள் ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கும் பொழுது இருக்கிறதை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பார். திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே. உங்கள்கிட்ட என்ன இருக்குதோ அதை அப்படியே ஆசீர்வதிக்கிறவர். நீங்க அவங்ககிட்ட அது இருக்குது, இவங்ககிட்ட இது இருக்கு, நோ, உங்ககிட்ட என்ன இருக்கு ஐயா? நீ தற்செயலாக ஒரு பேஸ்புக்கில் ஒன்றை வாசித்துக் கொண்டிருந்தேன். தன்னுடைய இள வயதிலே ஐந்து ரூபாய்க்கு கூலி வேலைக்கு சென்றவள் அமெரிக்காவிலே ஒரு I T company வைத்து நடத்தி கொண்டிருக்கிறாளாம். கடின ஒர்க் சரிதான். ஒரு வாரத்திலே அவள் திக்கற்றவள், திக்கற்ற நிலையில இருக்கக்கூடியவர்கள் என்ன இருக்குதோ அதை ஆண்டவர் ஆச்சரியமாக பலுகச் செய்கிறவர், ஆச்சரியமாக அற்புதமாய் நடத்தக்கூடியவர் நம்முடைய ஆண்டவர். இப்படிப்பட்ட ஆண்டவர் எனக்கும் உங்களுக்கு இருக்கும்போது நான் திக்கற்றவனா இருக்கிறேனே, திக்கற்றவளா இருக்கிறேனே சொல்லலாமா? அப்படி சொல்வோமே என்றால் திக்கற்றவர்களுடைய ஜெபத்தை கேட்கிறவர் என்பதை மறந்து போய்விட்டதாக அர்த்தம். தானாக வந்து உதவி செய்கிற ஆண்டவரை மறந்து விட்டதாக அர்த்தம். இருக்கிறதை கொண்டு ஆசீர்வதிக்கிற ஆண்டவரை மறந்து விட்டதாக அர்த்தம். இனி நீங்கள் திக்கற்றவர்கள் அல்ல. உங்களுடைய ஜெபங்களை கேட்கக்கூடிய ஆண்டவர் ஒருவர் இருக்கிறார். தானாக வந்து உதவி செய்யக்கூடிய ஆண்டவர் ஒருவர் இருக்கிறார். உங்களிடத்துல இருக்கிறத கொண்டு உங்களை ஆசீர்வதிக்கிற ஆண்டவர் இருக்கிறார். இந்த நம்பிக்கையோடு கூட ஆண்டவரை நாம் பின்பற்றுவோமா? கண்களை மூடுவோம். நாம் ஜெபம் செய்ய போகிறோம். இனி நான் திக்கற்றவன் திக்கற்றவள் என்று யாரும் சொல்லக்கூடாது. என் ஆண்டவருடைய அனுக்கிரகம் எனக்கு உண்டு, என் ஆண்டவருடைய ஒத்தாசை எனக்கு உண்டு, என் ஆண்டவருடைய இரக்கம் எனக்கு உண்டு அப்படிங்கிறத ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான வேலைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நிறைய நேரங்கள்ல நான் திக்கற்றவனா இருக்கிறேனே, திக்கற்றவளா இருக்கிறேனே என்று வேதனை பட்டு கொண்டிருக்கிற மக்கள் ஏராளமான பேர் இருக்கிறார்கள். நீரோ திக்கற்ற பிள்ளைகளுக்கு அடைக்கலமா இருக்கிறீர், திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயம் செய்கிறீர், திக்கற்றவர்களாய் விடேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறீர். திக்கற்றவர்களுடைய ஜெபத்தை நீர் கேட்கிறீர், திக்கற்றவர்களுக்கு தானாக சென்று உதவி செய்கிறீர். திக்கற்றவர்களுடைய வாழ்க்கையில அவங்களுடைய என்ன இருக்குதோ அதை உமக்கு அர்ப்பணிக்கும் பொழுது அவைகளை பலுக செய்கிறீர், ஆசீர்வதிக்கிறீர். திரண்ட செல்வங்களினால் அவர்களை அபரிதமான முறைகளிலே மேன்மையான நிலைக்கு கொண்டு வருகிறீர்.
இந்த பாக்கியத்தை திக்கற்றவர்கள் உம் மூலமாக பெற்றுக்கொள்ள நீர் ஆண்டவரை சித்தமுள்ளவராய் இருக்கிறீரே, அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உயிர்த்தெழுந்த இயேசுவின் நாமத்துல ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். உம்முடைய அனுக்கிரகம், உம்முடைய ஒத்தாசை, உம்முடைய கிருபை அவர்களை தாங்கட்டும், வழிநடத்தட்டும், ஆசீர்வதிக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அடியேனுடைய செய்தியை நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் உங்களுடைய தொலைபேசியிலே கேட்பதற்கு வசதியாக பிளே ஸ்டோரிலே லவ் ஜாய் டிவி என்று நீங்கள் டைப் செய்தீர்களே என்றால் ஒரு ஆப் ஒன்று கிரியேட் ஆகும். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணுங்கன்னா எப்போ நீங்க விரும்பினாலும் அதை தொட்டு என்னுடைய பிரசங்கத்தை தொடர்ந்து நீங்கள் கேட்க முடியும். இவ்விதமாக நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.